கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான வேத வாசிப்பு தினத்தினுடைய இருபத்தி மூன்றாவது நாளிலே வேத வாசிப்பின் விளக்கத்தை வாசிக்கலாம். லேவியராகமம் இருபத்தி ஓராம் அதிகாரத்திலே தேவனுடைய நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்கக்கூடாது என்பதை குறித்தும், தேவனுடைய ஊழியத்தை செய்கிற ஆசாரியனுடைய குமாரத்திகள் விபச்சாரம் செய்யக்கூடாது என்றும், பிரேதம் கிடக்கிற இடத்திலே ஆசாரியன் எப்படி தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதை குறித்தும், தேவனுடைய சபைக்கு எப்படி யார் உள்ளே வர வேண்டும் என்பதை குறித்தும் இந்த அதிகாரத்தில் வாசிக்கலாம். இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே ஆசாரியனுடைய பரிசுத்த வஸ்திரம் பரிசுத்த குலைச்சலாக்கப்படக்கூடாது, அவன் தன்னை தீட்டுப்படுத்துவது தானாய் செத்ததை பிரேதத்தினால் தன்னை தீட்டுப்படுத்தக்கூடாது என்பதை குறித்தும், ஆசாரியன் யாரை திருமணம் செய்ய வேண்டும் என்பதை குறித்தும், கர்த்தருக்கு பலி செலுத்துவது எப்படிப்பட்டதை பலி செலுத்த வேண்டும் என்பதை குறித்தும் இந்த அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்க முடியும். இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தில் இஸ்ரவேல் புத்திரருக்கு கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படியே ஓய்வு நாளை எப்படி அனுசரிக்கணும், ஓய்வு நாளில் எதையெல்லாம் கர்த்தருக்கு செய்யக்கூடாது, எதையெல்லாம் கர்த்தருக்கு செய்யணும் என்பதை குறித்து இந்த அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்க முடியும். இருபத்தி நாலாம் அதிகாரத்தில் ஆசரிப்பு கூடாரத்திருக்கிற குத்து விளக்கு எரிய வேண்டும், அதற்கு பிடி இடித்து பிழிந்த ஒலிவ எண்ணெய் ஊற்ற கடவன் என்பதை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேல் புத்திரரில் ஒருவனாய் இருந்தவன் தேவனுடைய நாமத்தை தூசித்த பொழுது அவனை கல்லெறிந்து கொல்லும்படியாக கர்த்தர் அங்கே கட்டளை பிறப்பிக்கிறார். இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே ஆண்டவருடைய வார்த்தை தொடர்ந்து சொல்லுகிறார். ஓய்வு நாளை குறித்தும் ஐம்பதாம் வருஷத்தை குறித்து யூபிலி வருஷத்தை குறித்தும் இந்த அதிகாரத்திலே எழுதுகிறார். இந்த அதிகாரத்திலே ஆறாம் வருஷத்திலே ஸ்தோத்திரம் சாப்பிடணும், ஸ்தோத்திரம் ஏழாம் வருஷத்திலேயும் எட்டாவது வருஷத்திலேயும் நம்ம விலைக்கு விளைவிக்கக்கூடாது, கர்த்தர் அதற்குரிய ஆசீர்வாதத்தை கொடுப்பார் என்றும், லேவியருடைய காணியாட்சியின் பட்டங்களை வீடுகளை லேவியர் எக்காலத்தில் மீட்டுக் கொள்ளலாம் என்பதையும், நாம் அடகு வைத்ததை எப்படி மீட்கப்பட வேண்டும் என்பதை குறித்தும் இந்த அதிகாரத்திலே மிக தெளிவாக ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். தியானத்தின்படி அப்போஸ்தலர் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்திலே பவுல் நியாயாசனத்துக்கு முன்பதாக ஆலோசனை சங்கத்துக்கு முன்பதாக நிற்கும் பொழுது தன்னை விசாரிக்கிறவனை பார்த்து வெள்ளையடிக்கப்பட்ட சுவரே என்று பிரதான ஆசாரியனை அவன் அவன் ஏசினான். அதை பொறும் பொழுது அவர்கள் அவன் பிரதான ஆசாரியன் என்று எனக்கு தெரியாத ஒரு ஜனத்தின் அதிபதியை தீரு சொல்லையாக என்று சொல்லுவதை குறித்து வாசிக்க முடியும். பவுலின் மேல் பலவிதமான குற்றச்சாட்டு உண்டான பொழுது கர்த்தர் பவுலை திடப்படுத்தி சொல்கிறார், நீ எருசலேமிலே எனக்கு சாட்சி கொடுத்தது போல ரோமிலும் சாட்சி கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் அவனை பலப்படுத்துகிறார். அந்த அதிகாரத்தில் பவுலை சொல்லு கொலை செய்யும்படியாக அநேகம் பேர் புசிப்பதும் உடைய குடிப்பதும் இல்லை என்று சொல்லி சபதம் பண்ணி கொண்டதை ச பவுலுடைய சகோதரியின் மகன் தெரியப்படுத்தி பவுல் அங்கே விடுதலையாக்கப்பட்டு அவன் ஸ்தோத்திரம் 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 தே அவன் செசரியா பட்டணத்திற்கு பட்டணத்திலே சேர்ந்து நிருபத்தை தேசாதிபதியிடத்தில் கொண்டு ஒப்பு போய் கொடுக்கிறார்கள். இருபத்தி நாலாம் அதிகாரத்திலே கனம் பொருந்திய பேலிக்ஸ் பவுலை விசாரிக்கிறான். பவுல் மிக தெளிவாக தேவன் தன்னை சந்தித்ததை குறித்தும் ஏன் என்ன காரியத்திற்காக இங்கே நான் நிற்கிறேன் என்பதை குறித்தும் அவன் சொல்லுகிறான். இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே பெஸ்து என்பவன் நாட்டிற்கு அதிபதியான பொழுது பிரதான ஆசாரியர்கள் அவனில் போய் பவுலுக்கு விரோதமாய் முறையிட்ட பொழுது பவுல் பெஸ்து பவுலை விசாரிக்கும்படி மிக வேகமாய் அவன் அங்கே வருகிறதை குறித்தும் அவனை விசாரிக்கும்படியாக அந்த பெஸ்து முற்படுகிறான். அவன் ராயனுக்கு அபயமிடுகிறான். பவுல் சில நாள் சென்ற பின்பு அகரிப்பா ராஜாவும் பெர்னிக்கையாலும் பெஸ்துவை கண்டுகொள்ளி வந்த பொழுது அவர்கள் பவுலை குறித்து சொல்லுகிறார்கள். பவுலை குறித்து சொன்ன உடனே பவுலை காரியத்தை கேட்க வேண்டும் என்று சொல்லி அகரிப்பாவும் பெர்னிக்கையாலும் ஆசை கொண்ட பொழுது இருபத்தி ஆறாம் அதிகாரத்திலே பவுல் தனக்கு கிடைத்த பெரிய பாக்கியத்தை அந்த ராஜாக்களுக்கு முன்பதாக தேவன் தன்னை சந்தித்த விதத்தை குறித்தும் மரித்தோரின் உயிர்த்தெழுதலை குறித்தும் மிக தெளிவாக அவன் பேசுகிறான். இந்த இருபத்தி ஆறாம் அதிகாரத்தின் கடைசி பாகத்தில் வரும்பொழுது அகரிப்பா பவுலை பார்த்து சொல்கிறான், நான் கிறிஸ்தவன் ஆவதற்கு கொஞ்சம் குறை என்னை சம்மதிக்க பண்ணுகிறாய் என்று கேட்கிறான். அதற்கு பவுல், நீர் மாத்திரமல்ல, இந்த வசனத்தை கேட்கிற யாவரும் என்னை போல் ஆகும்படி வேண்டுகிறேன் என்று சொல்கிறான். இருபத்தி ஏழாம் அதிகாரத்திலே பவுல் ராயனுக்கு அபயமிட்டபடினால் அவன் பிரயாணப்பட அவனை கப்பல் ஏற்றுகிறார்கள். இந்த இருபத்தி ஏழாம் அதிகாரம் பவுலின் வாழ்க்கையிலே நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவம். இந்த இருபத்தி ஏழாம் அதிகாரத்திலே பவுலின் பிரயாணங்களில் ஏற்படுகிறதான பிரயாண ஸ்தோத்திர பிரச்சனைகளை குறித்து வாசிக்க முடியும். அந்த கப்பல் பிரயாணத்திலே கடலிலே உண்டான ஈரோக்ளிதோன் என்கிற கொடிய காற்றினால் கப்பல் உடையத்தக்க அளவுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டது. பவுல் அவர்களை எவ்வளவு எடுத்துச் சொல்லியும் அவர்கள் கேட்கவில்லை. இறுதியாக பவுலின் ஆலோசனையின்படி பதினான்கு நாட்கள் சாப்பிடாமல் இருந்தவர்கள் பின்பால் சாப்பிட்டு படகினில் உடைவு ஏற்பட்டதினால் அவர்கள் எல்லாரும் நீந்தி கரையில் சேர்ந்தார்கள் என்பதை குறித்தும் இந்த இருபத்தி ஏழாம் அதிகாரம் நமக்கு விவரிக்கிறது. என்னை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை, வேதத்தை வாசியுங்கள், தியானியுங்கள். அது உங்கள் வாழ்க்கைக்கு ஆசீர்வாதமாக நன்மையாக இருக்கும் என்பது சந்தேகமே இல்லை. இன்றைய தியானத்தை நீங்கள் மாத்திரமல்ல மற்றவர்களும் கேட்க உதவி செய்யுங்கள். பரிசுத்த பிதாவே, கேட்டதான வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளை இந்த தியான பகுதியை வாசித்து அதில் பலனடைய கிருபைத்தார். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.